இந்திய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி, தமிழகத்தை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அர்ஜுனா விருதுகளை வழங்கி கௌரவித்தார். விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு ஆண்டுதோறும் அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியார் விருது, தயான்சந்த் உள்ளிட்ட விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அந்த வகையில் Delhi ராஷ்டிரபதி பவனில் விளையாட்டுத் துறையில் சாதித்தவர்களுக்கு தேசிய விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உலகக்கோப்பையில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அர்ஜுனா விருதினை வழங்கி கௌரவித்தார்.
Shri Mohammed Shami.
தமிழகத்தை சேர்ந்த இளம் கிராண்ட் மாஸ்டரான பிரக்யானந்தாவின் மூத்த சகோதரியும் தமிழகத்தின் முதல் கிராண்ட் மாஸ்டர் வீராங்கனையுமான வைஷாலிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அர்ஜுனா விருது வழங்கி கௌரவித்தார்.
शतरंज की उत्कृष्ट खिलाड़ी सुश्री are Vaishali ने दो हज़ार तेईस को हांगझू में आयोजित उन्नीसवें एशियाई खेल में रजत पदक महिला टीम उनकी उपलब्धियों को मान्यता प्रदान करते हुए वर्ष दो हज़ार तेईस के लिए अर्जुन पुरस्कार दिया जाता है। सुश्री आर वैशाली।
இதேபோல் உலகளவில் சாதிக்கும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளர்களுக்கான துரோணாச்சாரியார் விருதை பிரக்யானந்தா போன்ற பல chess வீரர்களை உருவாக்கிய தமிழக chess பயிற்சியாளர் ஆர் பி ரமேஷ்க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார்.
सुश्री कविता सेल्वाराज
தொடர்ந்து வாழ்நாள் சாதனையாளருக்கான தயான்சந்த் விருது தமிழகத்தின் முதல் கபடி வீராங்கனையான கவிதா செல்வராஜ் மற்றும் மஞ்சுஷா கன்வார், வினித்குமார் சர்மா ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. மூவருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார்.
है। सुश्री कविता सेल्वाराज।